ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணேன். என்னையோட 129 days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் உன்னைபற்றியோசிThinkaboutyourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi வச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். Your life is good as your mindset. So உங்கள் லைஃப்பில், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனநிலை பொறுத்து தான் உங்கள் லைஃப் இருக்குது, வாழ்க்கையும் இருக்குங்க. ஸோ அதனால் யாருக்காகவும் எதற்காகவும் உங்களை நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க, உங்களை நீங்கள் இழந்துடாதீங்க. உங்களுடைய மனநிலைமை பொறுத்து தான் உங்கள் லைஃப் நல்லது நடக்கும். புரியுதுங்களா? mindset இருக்கியா, அது வந்து கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ சுற்றி இருக்கவங்க போட்டு நம்மளை போட்டு ஒரு மாதிரி கொலாப்ஸ் பண்ணி ஒரு வழி பண்ணுவாங்க. பட் எதற்காகவும் உங்களை நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க. சுய மரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். புரியுதுங்களா? ஸோ அவங்க இதை சொல்லிட்டாங்க, இவங்க அதை சொல்லிட்டாங்க, நாம் எப்படிலாம் வாழ்கிறது அப்படின்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. உங்களுக்கு சில சுச்சுவேஷன், சூழ்நிலை சரியில்லைன்னா அந்த இடத்துல நீங்கள் இருக்காதீங்க. இப்படியே இருந்துடாது இல்லையா, ஒரு நாள் மாறும், அந்த டைம் அப்போ நீங்கள் போய்க்கலாம். புரியுதுங்களா? சுச்சுவேஷன், சூழ்நிலை சரியில்லைன்னா நாம் அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் பண்ணிடணும், இக்னோர் பண்ணிடணும், அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இடத்திற்கு தகுந்தாற் போல் நாம நம்ம மாற்றிக்கிட்டோன்னா வெற்றி நிச்சயம். புரியுதுங்களா? ஸோ அதை தான் சொல்கிறேன். ஸோ எப்பயுமே your life கண்டிப்பாக உங்களுடைய mindset very important. So அதை தான் நான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய மனநிலை பொறுத்து தான் நல்லது நடக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. It's your hand. So எல்லாத்துக்கும் உங்கள் கையில் உங்கள் கையிலன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணலாம். வேறு யார் கையிலங்க இருக்குது? இன்றைய நாளை சந்தோஷமாக ஓட்டுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, கவலையாக ஓட்டுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இல்லை நாம் இப்படியே தான் இருப்போம்னு நினச்சாலும் அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. அவ்வளோதான், பார்த்துக்கலாம், எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். தைரியமாக இருங்க. ஸோ பிரேவ் கண்டிப்பாக ஒவ்வொரு கேர்ள்ஸுக்கும் அந்த பிரேவ், அந்த தைரியம்ன்றது மிக மிக அவசியம். ஃப்ராக்ஷன் ஆஃப் டைமில் உங்களை நீங்கள் உறுதியாக ஒரு மனநிலையை வந்து உருவாக்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. Strong lady. So will power இருந்ததுன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. புரியுதா? ஸோ அதனால் எதற்கும் சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே நீங்கள் தாங்க சிங்கப்பெண்ணு அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் எல்லாமே நீங்கள் முடிவெடுக்கிறது தான். புரியுதுங்களா? ஸோ அதனால் கவலை கொள்ளாதீர்கள். எல்லாத்துக்கும் காரணம் உண்டு, ரீசன் உண்டு. அந்த ரீசனை எப்படி ஹேண்டில் பண்ணுற அந்த டேக்கிள் நமக்கு தெரிஞ்சதுன்னா சக்ஸஸ். உங்கள் சுகன்யா. ஸோ அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லையும் நம்ம வளர்த்துக்கணும். எந்த இடத்துல எப்படி மேனேஜ் பண்ணணுன்ற அந்த வில் பவரும் நமக்கு தேவை. உங்கள் சுகன்யா. சிந்தித்து செயல்படுங்க, உங்களால் முடியும். You can do well. So கண்டிப்பாக முடியும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye சிலர் காய்ஸ்.